Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், வியாழக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு படிப்படியான வளர்ச்சி. இன்றைய தியான வசனம் 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். தியானம். ஒரு விசுவாசியானவனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். அவர்களில் இளையவன் தனக்கு கிடைக்கும் சில்லறை காசுகளை சிறிது சிறிதாக சேர்த்து வருட முடிவிலே நேர்த்தியாக அச்சிடப்பட்ட பரிசுத்த வேதாகம புத்தகத்தை வாங்கினான். மூத்தவனோ தன் இளையவனை நோக்கி, வேதாகம புத்தகத்தை வாங்கினால் போதாது, அதை படிக்க வேண்டுமென்று அவனை கடிந்து கொண்டான். ஆர்வத்தோடு அந்த வேதாகம புத்தகத்தை வாங்குகிற இளையவன் தினமும் அதை வாசிக்க ஆரம்பித்தான். சில கிழமைகளாக அதை அவதானித்து வந்த மூத்தவன் தன் தம்பியை நோக்கி, ராப்பகலாக வேத வார்த்தைகளை வாசித்தால் போதாது, அதை நீ கைக்கொள்ள வேண்டுமென்று அதட்டி கூறினான். சில நாட்களுக்கு பின்பு மூத்தவனின் கூட்டாளியொருவன் அவனுக்கு எதிராக தீமை செய்ததால் மூத்தவன் மூர்க்கம் கொண்டு தன் நண்பனோடு சண்டை செய்ய விரைந்து சென்றான். அதை கண்ட இளையவன் மூத்தவனை நோக்கி, அண்ணா, தீமைக்கு தீமை செய்யாமல் நன்மை செய்ய வேண்டும், அவனைப் போல நீயும் மாறிவிடாமல் அவனை மன்னித்து விடு என்று பணிவாக கூறினான். அதை கேட்ட மூத்தவன் தன் தம்பியின் மேல் மிகவும் கோபம் கொண்டு, நீ எனக்கு போதிக்க ஆரம்பித்து விட்டாயா என்று அவனை கடுமையாக கண்டித்து பேசினான். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, மூத்தவன் தன் தம்பிக்கு கூறியதைப் போல பரிசுத்த வேதாகமம் வீட்டில் பார்வைக்கு இருந்தால் போதாது, அதை வாசிக்க வேண்டும். பின் வாசித்தவைகளை நாளாந்த வாழ்விலே கை கொள்ள வேண்டும் என்பது உண்மை. ஆனால் அவன் தன் தம்பியை ஊக்குவித்து உற்சாகப்படுத்தாமல் இளையவன் செய்யும் நற்கிரியைகளை குறித்து குறைவாகவே பேசிக்கொண்டான். வேதத்தை வாசிக்க முதல் படியாக வீட்டிலே வேதாகமம் இருக்க வேண்டும். வேத வசனத்தை தியானம் செய்வதற்கு முன் அதை வாசித்து அறிந்திருக்க வேண்டும். வேத வார்த்தைகளை வாழ்விலே கைக்கொள்வதற்கு முன் அதை தியானிக்க வேண்டும் என்பதை மூத்தவன் உணராதிருந்தான். இன்று உங்கள் மனநிலை யாருக்கு ஒத்திருக்கின்றது? நீங்கள் மூத்தவனைப் போலவா அல்லது இளையவனைப் போலவா? யாரைப் போல இருக்கின்றீர்கள்? நற்கிரியைகளை செய்வதற்கு மனதார ஒருவரையொருவர் ஊக்குவியுங்கள். மற்றவர்கள் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து பெருகுவதற்கு ஒத்தாசையாக இருங்கள். ஜெபம் செய்வோம். என் மேல் நீடிய பொறுமையாக இருந்து வரும் தேவனே, மற்றவர்களுடைய அற்பமான ஆரம்பத்தை அசட்டை செய்யாமல் அவர்களை ஊக்குவித்து உம்மண்டை சேர்க்க நல்மனதை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம்.